மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிட சென்ற திமுக எம்எல்ஏ அன்னியூர் சிவாவை அப்பகுதி மக்கள் அடிக்க பாய்ந்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. சாத்தனூர் அணையை திடீரென திறந்ததால் விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் வெள்ள நீரானது சூழ்ந்துள்ளது. இந்நிலையில் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதித்து வாங்கிய தங்க நகைகள், டிவி, பிரிட்ஜ், ஆடுகள், மாடுகள் என அனைத்தும் மழை வெள்ளத்தில் அடித்து சென்றதால் தங்கள் வாழ்வாதாரமே இழந்துவிட்டதாக மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்களா இல்லையா என்று கூட திமுக அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் எட்டி கூட பார்க்கவில்லை என மக்கள் வேதனையில் துடித்து வரும் நிலையில் பெயரளவில் பார்வையிட சென்ற விக்கிரவாண்டி திமுக எம்எல்ஏ அன்னியூர் சிவாவை அப்பகுதி மக்கள் அடிக்க பாய்ந்த வீடியோவானது இணையத்தில் வைரலாகி பல்வேறு விமர்சனங்களை பெற்று வருகிறது. குறிப்பாக குழந்தைகளுக்கு பால் கூட வாங்க முடியாமல் மக்கள் திண்டாடி வருகிறார்கள். ஆனால் மக்களை பாதுகாக்க வேண்டிய திமுக அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடுகிறார்கள் என்றால் பணம் கொடுத்தால் மக்கள் ஓட்டு போட்டு விடுவார்கள் என்ற ஆணவம் திமுக அமைச்சர்களுக்கு இருப்பதாகவும், இதனால் தான் போட்டோ ஷூட் நடத்த சென்ற அமைச்சர் பொன்முடி மற்றும் திமுக எம்எல்ஏக்களை மக்கள் விரட்டியடித்து வருவதாகவும், திமுக அமைச்சர்களுக்கே சேற்றால் அடி விழுகிறது என்றால் போட்டோ ஷூட் செய்வதையே முழு நேர பணியாக செய்து வரும் முதல்வர் ஸ்டாலின் கையில் கிடைத்தால் மக்கள் எதை கொண்டு அடிப்பார்கள் என்பதே தெரியவில்லை. அந்த அளவுக்கு மக்கள் திமுக ஆட்சி மீது கொதித்து போய் கிடப்பதாக திமுக ஆதரவு பத்திரிகையாளர்களை விமர்சித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.